Hello guys, welcome to my channel. நாம் இன்னைக்கு மாடி தோட்டத்தில் தக்காளி தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து ரெண்டு வெரைட்டி தக்காளி நிற்கிது. ஒன்று வந்து ஜெரி டொமேட்டோ, இன்னொன்று ஆஃப்ரிக்கன் டோகோ டொமேட்டோ. நம்ம இந்த ரெண்டையும் தான் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். நிறையவே காய்ச்சிருந்தது ரெண்டு தக்காளியுமே. ஸோ எல்லாத்தையுமே நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பழுத்து வெயில்னால வெடிக்கவும் செஞ்சாச்சு. ஸோ இருக்கிற எல்லா தக்காளியுமே நம்ம இப்போ பறிச்சுக்கலாம். இதோட நேம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் தக்காளி வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இந்த ஜெரி தக்காளி வந்து குட்டியாக ஜெரி பழம் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் நேம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இது வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். பட் இவ்வளவு சின்னதாக காய்க்கும் அப்படின்னு வந்து தெரியாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கி சீடு போட்டு இந்த தக்காளி என்னோடய மாடி தோட்டத்தில் நான் வளர்க்குறது. ஸோ ஸ்டார்டிங்கில் இது ரொம்ப சின்னதாக காய்க்கும் போது எங்கள் அம்மா கிண்டல் பண்ணுவாங்க, ஒரு தக்காளியை வச்சு இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு சமைச்சிடலாமே அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு சின்னதாக இருந்துச்சு. ஆனால் நிறைய காய் கொடுத்துச்சு, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதோட டேஸ்ட்டுமே நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது, நார்மல் தக்காளி மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா பழுத்த தக்காளி பறித்து சாப்பிட்டோன்னா நமக்கு அந்த புளிப்பு இருக்காது. ஸோ ஃபைனலி நமக்கு இவ்வளவு தக்காளி கிடச்சிருக்கு. பாருங்கள், நிறைய தக்காளி கிடச்சிருக்கு. பார்க்குறதுக்கே குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. ஸோ தக்காளி பறித்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே பார்த்தா அத்தி பழமும் அழகாக பழுத்திருந்துச்சு. நல்ல பெரிய பழமாக இருந்துச்சு. ஸோ அதையும் பறிச்சிக்கலாம்.
தக்காளி பக்கத்துலேயே மிளகாவும் நின்றுச்சு. மிளகாவும் நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதையும் பறிச்சுக்கலாம்.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.